அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாது. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியும். இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்கு. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க ஒரு நாளும் விட்டு தர மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழலாமா, இவங்க கையில போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாது. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. தன் கையே தனக்குதவி அப்படின்னு வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்காங்க.
இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே. என்னதான் நல்ல குணங்கள் எல்லாம் எங்ககிட்ட இருந்தாலும் எங்க வாழ்க்கையில நல்லது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. எங்க வாழ்க்கையில எப்போதுமே கஷ்டம் தாங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க துலாம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வர போறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க.
நம்மளோட துலாம் ராசி ராசி மண்டலத்துல ஏழாவதா இருக்கக்கூடிய ராசியா இருக்குதுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவானுங்க.
காலம் வரும் வர காத்திருப்பது துலாம் ராசிக்காரங்களுக்கு துளி கூட பிடிக்காதுங்க. முன்னேற்றத்திற்கான முதல் அடி எவ்வளவு சின்னதா இருந்தாலும் முயற்சி செஞ்சு அதுல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. சித்திரை 3, 4ஆம் பாதம், சுவாதி, விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க துலாம் ராசிக்காரங்களா ஆவாங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு மிதுனம், சிம்மம், தனுசு மற்றும் கும்பம் ராசிக்காரங்க நட்பு ராசியா இருக்காங்க. நீங்க தோல்வியை கண்டு மனம் தளராம இருப்பீங்க. போராட்ட குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. எதுலயுமே முயற்சி பண்ணா வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத முழு மனதோட நம்பக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. உங்களை சுத்தி சந்தோஷம் அதிக லெவல்ல இருக்குங்க. நீங்க விரும்பிய அனைத்து விஷயங்களையும் முயற்சி பண்ணி அந்த விஷயத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்கீங்க. நல்லதை கெட்டதை தராசு மாதிரி அளந்து வாழ்க்கைய செயல்படுத்தக்கூடியவங்களா இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில
இந்த வீடியோ பதிவு முழுமையாக துலாம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. கிரகநிலைகள் எப்படி பலன்களை கொடுக்க போகுது உங்க வாழ்க்கையில, மனிதர்கள் எப்படி எதிர்கொள்ள போறாங்க, பிரபஞ்சம் எப்படி மனிதர்களுடன் இணைந்து நல்லதையும் கெட்டதையும் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பத்தி விரிவா இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. தீபாவளி நெருங்கிருச்சு. இந்த சில நாட்கள் அடுத்து வரக்கூடிய பல நாட்களுக்கு ஆரம்பமா அமைய போகுதுங்க. இந்த நாட்கள்ல ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு தீபாவளிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. துலாம் ராசியில பிறந்தவர்களின் ஜாதகங்களை பார்க்கும்போது பல விஷயங்கள் கனெக்ட் ஆகுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு கடந்த நாட்கள்ல குரு அதிசார பெயர்ச்சியால சில நல்ல மாற்றங்கள் கிடைச்சிச்சு. ஆனா சிலருக்கு ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கலாம். வேலை, தொழில், வாழ்க்கை ரீதியாக ஏமாற்றம் இருக்கலாம். வீட்டில் தாய் தந்தை உடல்நிலையில பிரச்சனை இருக்கலாம். மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கலாம். 9ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பதால் தடைகள் ஏற்பட்டிருக்கும். விடுபட்ட பலன்கள் மீண்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல சிரமங்கள் இருக்கலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். துலாம் ராசிக்காரங்க வேலை, தொழில், வருமானத்துல கவனம் செலுத்துவாங்க. ஆனா அவர்களை சுற்றி உள்ளவர்களை கவனிக்க தவறிடுறாங்க. இவங்க வெகுளியாக இருக்கிறதுனால மற்றவங்களும் நம்மை போலவே நினைப்பார்கள். ஆனா இவர்களுக்கு ஆகாத நபர்கள் அருகிலேயே வேஷமிட்டு இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு வேலையில நிலையான இடமில்லை என்பதால் மதிப்பு மரியாதை குறையும். கடந்த சில வருடங்கள்ல சிலருக்கு வேலை இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. சிலருக்கு வேலையில முன்னேற்றம் இல்லை. கிரகங்கள் ரீதியாக பார்த்தா நிதானம், பொறுமை தேவைங்க. துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கைக்கான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டுங்க. நல்லவர்களாக இருந்தும் முன்னேற்றம் இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்காங்க. விதிமுறைகளை மாற்றியமைத்து பின்பற்ற வேண்டுங்க. உங்களை சுற்றி இருக்கும் நபர்களை அனலைஸ் பண்ணுங்க. நெகட்டிவான நபர்களிடம் நீங்க சேராதீங்க. பொருளாதாரத்துல தடுமாறக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியும். வீடு, நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனை இருக்கலாம். ஆனா அடுத்த நொடி எப்படி மாறப்போகுது என்று தெரியாது. அது பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய சர்ப்ரைஸுங்க. எதிர்காலத்தில் இதுதான் நடக்கும் என்று உறுதியா நம்புங்க. துலாம் ராசிக்காரங்க நெகட்டிவான விஷயங்கள்ல மூழ்கி விடுறாங்க. கடன் பிரச்சனை, நகைகள் அடமானம் வைக்கிறது போன்ற கவலைகள்ல மூழ்கிறாங்க. ஆழமான சிந்தனைகள் இருந்தா மீதியெல்லாம் உங்களை தேடி வருங்க. கிரகங்கள் ரீதியாக வரக்கூடிய பலன்களை மட்டும் சொல்லிட்டு போயிட்டா போதாது. வாழ்க்கையில கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒரு மனிதன் முழுமையாக நல்லதை பெறுவதற்கு சுயஜாதக விவரங்களை மட்டும் தெரிந்து கொள்வது போதாது. சமுதாயத்துல ஒரு சிறந்த மனிதனாக வாழ பல விதிமுறைகள் இருக்குதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
துலாம் ராசிக்காரங்களே, நீங்கள் நாளையிலிருந்து ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் அடுத்து நடக்க வேண்டிய ஒரு நல்ல நியாயமான ஒரு விஷயத்தை நினச்சிக்கோங்க. அதை இனி நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்போது எழுந்த உடனே நீங்கள் முகத்தை கழுவிட்டு கண்ணாடி முன்னாடி போய் நிற்கணுங்க. கண்ணாடி முன்னாடி நின்று ஒரு 5 நிமிஷம் உங்கள் கண்களை மட்டும் பாருங்க. உங்கள் கண்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை பிரதிபலிப்பாக நினச்சி பாருங்க. நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த நியாயமான நல்ல விஷயம் கூடிய விரைவில் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறுங்க. நீங்கள் இருக்குன்னா ஒரு விஷயம், அந்த விஷயம் இருக்குங்க. நீங்கள் இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த நம்புனீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கிடையாதுங்க. நல்லது மட்டுமே இருக்குன்னு நம்புங்க. அதற்கான முயற்சிகளை இறங்குங்க. இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றிகரமாக அமையட்டுங்க. இனி யாவுமே நல்லதாக நடக்கட்டுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
நம்ம வீடியோ பதிவை பார்க்கறதுல பெரும்பாலானவங்க குடும்பஸ்தர்கள் தான். குடும்பத்தின் எதிர்காலத்திற்காக போராடுறவங்க, மனைவி குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இந்த தீபாவளிக்கு நடக்கக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் வேலை தொழில் ரீதியாக வேகமாக செயல்பட வைக்கும். வெளியூர் போறதுக்கான சூழ்நிலை ஏற்படலாம். மற்றவங்களுக்கான எல்லா விஷயத்தையும் யோசிச்சுட்டு கடைசியாக தான் உங்களுக்குன்னு யோசிக்கிறீங்க. உங்களுக்கான எல்லா விஷயங்களையும் சரியா யோசிச்சு அதுக்கான விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கைக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க. தினம்தோறும் காலை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்க போற இடம் வர்ற இடத்துல முருகனுடைய தரிசனத்தை பார்ப்பீங்க. முருகன் மீது அன்பு, பாசம், ஈர்ப்பு இருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். எந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியும் உங்க கூட கனெக்ட் ஆகும். மனம் தெளிவு பெறக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு நண்பன் கிடைப்பான். உங்களுடைய கண் பார்வையில படக்கூடிய விஷயங்கள் இதற்காகத்தான் படுது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. வெற்றியாளர்களுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க. பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி வேலை செஞ்சிருக்கும். அந்த அறிகுறிகளை அவங்க உணர்ந்திருப்பாங்க. உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எங்க ஒர்க் பண்ண ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாம அந்த விஷயங்களை உங்க கண்ணுல கொண்டு வந்து சேர்க்கும். மனத்தெளிவும் இந்த வார்த்தைகளும் உங்களுக்கு தேவை. இதுதான் உங்களுக்கான முதலீடுங்க. இந்த வார்த்தைகளை ஆழமா விதைச்சு பாருங்க. நல்லதை உங்க ஆழ் மனசுல விதைக்க விதைக்க பிரபஞ்சம் அதற்கான நபர்களையும் காட்சிகளையும் தகவல்களையும் உங்களுக்காகவே தெரியாம உங்களை சுத்தி வர வைக்கும். சுயஜாதகத்தை பாக்குறீங்க, பரிகாரங்கள் பண்றீங்க, அதோட உங்க மனதுல எண்ணக்கூடிய எண்ணங்கள், செயல்கள், பழக்க வழக்கங்கள் இதையெல்லாம் பொறுத்து பிரபஞ்சம் அதனுடைய வேலையை பண்ணிட்டு இருக்கும். ஜாதகத்திலேயே நல்லா இருந்தாலோ நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க யார் கூட சேர்ந்துட்டு இருக்காங்க, எந்த சிந்தனைகளை விதைச்சிட்டு இருக்காங்கன்னு அனலைஸ் பண்ணுங்க. இந்த தெளிவுகள் உங்ககிட்ட இருந்ததுன்னா கடவுள் கொடுத்த இந்த வாய்ப்பை நீங்க நினைச்ச இடத்துல கொண்டு போய் வச்சிடலாம். மாசம் 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிற அளவுக்கு இந்த பிரபஞ்சமும் இறைவனுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, நீங்க வாழ்க்கைக்கான நல்லதை தேடுவதற்கான எஃபெக்ட் போடுறீங்களான்னு பிரபஞ்சம் செக் பண்ணும். எவ்வளவு சோதனை வந்தாலும் தாங்கி நிற்கிறீங்களான்னு பார்க்கும் பிரபஞ்சம். நீங்க போட்ட எஃபெக்டுக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு தகுதியான ஆள் அப்படின்னு பிரபஞ்சம் நினைக்கும். வெற்றி அடைந்தவர்களை போய் பாருங்க. அவங்க சொல்ற முதல் வார்த்தை, இந்த அளவுக்கு நான் வருவேன்னு எதிர்பார்க்கல, அவங்க எடுத்த முயற்சிக்கான பலன் இப்போ அவங்க இருக்கிற உயரம், சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி நீங்கள் உங்களை நீங்களே செதுக்கி முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் உங்களை நல்ல இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சிரும். வாழ்க்கைக்கான உண்மையும் பிரபஞ்சம் ரீதியான விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ராசி பலன் மட்டும் தெரிஞ்சிட்டா போதாது, உங்க லைஃப் எப்படி ஜெனரேட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு ஏன் உங்க கண்ணுல பட்டுச்சுன்னு இனி நீங்க யாரையும் கேட்க மாட்டீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெளிச்சம் உண்டாகும், மனமாற்றம் உண்டாகும். இந்த வார்த்தைகள் உங்கள் ஆழ் மனதில் பதியும். நீங்கள் யார் என்பதை நீங்களே உணர ஆரம்பிக்க போறீங்க. உங்க லைஃப்ல எவ்வளவு பெரிய சேஞ்சஸ் வந்தாலும் அதுக்கு காரணம் நீங்க தாங்க இருக்கணும். நாம் தான் நமக்கு நண்பன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.